நிரம்ப கற்றறிந்தவர், ஆன்மீக பற்றுடையவர், திருமூலர் சைவ சித்தாந்தத்தில் ஆழ்ந்த ஞானமுடையவர். கவிதை நடையில் அவருடைய எழுத்து அனைவரையும் ஈர்க்க வல்லது. அவருடைய பயணக் கட்டுரைகள் அவரது உலக அறிவை பறைசாற்றும். உரை உயர்மட்ட தொடர்புகள் உள்ளவர். அதே சமயம் ஓசை இல்லாமல் தேவைப்படும் எளிய மக்களுக்கு சேவை சேவையாற்றியும் ஆற்றவும் முன்வருவார். அவர்களை அப்பாவுக்கு ஒரு சிறப்புரையாற்ற அழைக்கிறோம்.
மரியாதைக்கும் மதிப்புக்கும் உரிய திரு பெருமாள்சாமி அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கின்ற என இனிய நண்பர்கள் திரு அசோகன் அவர்களே, திரு ஜனார்த்தனமூர்த்தி அவர்களே மற்றும் நாவுக்கரசராகிய திருநாவுக்கரசர் அவர்களே, நம்மிடம் இங்கு வந்து பெருமாள் மரியாதைக்குரிய பெருமாள்சாமி அவர்களுடைய கவிதை நூலை பெற்று என்ன சொல்லப் போகிறோம் என்பதற்கு ஆவலுடன் அல்லது என்ன வந்துட்டோம் என்னென்னமோ சொல்றாங்க அப்படிங்கிறத பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இனிய இனிய நண்பர்களே, சகோதரிகளே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கவிதை தலைப்பானது ஒவ்வொரு மூங்கிலும் புல்லாங்குழல் என்ற அற்புதமான தலைப்பினை மரியாதைக்குரிய பெருமாள் அவர்கள் வடித்தமைத்து நூலாக இங்கு வெளியிட்டுள்ளார்கள். பொதுவாக எனக்கு வரும்பொழுது ஒரு தோன்றியது, ஒவ்வொரு மூங்கிலும் புல்லாங்குழல். எப்படி ஒவ்வொரு மூங்கிலும் புல்லாங்குழல் ஆவது?
எங்கள் துறையின் சிறந்த அதிகாரி கூடுதல் பதிவாளர் ஓய்வு திரு பன்னீர்செல்வம் அவர்களுக்கு விழாவினை சிறப்பிக்கும் விதமாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
ஆடிபிளா? ஒவ்வொரு மூங்கிலும் புல்லாங்குழல் ஆவது சாத்தியம் கவிஞர் பெருமாள்சாமி அவர்களுக்கு தான் பொருந்துமே ஒழிய, நமது மனோரமா அவர்கள் நாதஸ்வரத்தை ஊதுவார். என்ன காத்துதானே வருதுமா சிவாஜி கணேசன், நீங்க ஊதும் போது ரொம்ப அற்புதமா இருக்கு, நான் நாதஸ்வரத்தை ஊதும் போது காத்துதானே வருது மாதிரி எல்லோருமே மூங்கில்களை புல்லாங்குழல் ஆக்குவதில்லை. மிகச்சிறந்த கவிஞர்கள் அவர்களுக்கு தான் இந்த மூங்கிலும் புல்லாங்குழல் ஆவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. இவருடைய இந்த கவிதைகளை நாம் ஆழ்ந்து சிந்தித்தால் பல கோணங்களில் இவருடைய, அதாவது குடும்பம், குழந்தைகள், சகோதரர்கள், சகோதரிகள் என்று வாழ்வியல் வட்டத்தில் நாம் முதல் படியாக இருக்கக்கூடிய ஃபேமிலி இன்க்ளூடிங் காதல், இதை இதை பொதுவாக பல கவிதைகளில் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இவர் குறும்புமிக்க கவிஞர் என்பதற்கு ஒரு உதாரணம் காதல் என்ற தலைப்பிலே அவர் சொல்கின்றார். ஒரு மனைவி முதல் இரவில் அல்லது காதலுடன் சொல்லும்போது தங்க கட்டியாக இருக்கின்றாயே என்று அவன் வினவின் சொல்கின்றான். தங்க கட்டி தான் நான், நீங்கள் தங்க அட்டையை போட வேண்டும் என்று மறந்துவிட்டீர்களா என்று சொல்லக்கூடிய கவிதையை சொல்கின்றார். பிறகு மனைவியை பற்றி சொல்லும் பொழுது நமக்கெல்லாம் நரை வருகின்றது என்பதை ஒத்துக்கொள்ளக்கூடிய காலம். ஆனால் அந்த மனைவிக்கு மாத்திரம் சிறிய நரை இருந்தாலும் கூட தன்னுடைய உதட்டு புன்னகையால் அதை மறைக்கின்றாள் என்று இங்கு குறிப்பிட்டிருக்கின்றார். குழந்தையை பற்றி பாரும் பொழுது ஒரு பொதுவாக ஒரு மனிதன், ஒரு கவிஞன் சமகாலத்திலே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், போராட்டங்கள் இவைகளை பற்றி ஒரு கவிதையிலே வெளிக்கொணர வேண்டும். அதுதான் கவிதை கவிஞனுடைய சிறப்பு. அதே சமயம் வாழ்க்கையிலே நடக்கக்கூடிய விஷயங்கள் அது பல்வேறு வகையான கால பரிமாணங்களிலே அவர் சிந்தனைக்குள்ளானதை மிக சீராக எளிமையாக சொல்ல வேண்டும். அதனால்தான் பாரதியார் நெஞ்சு பொறுக்குதில்லையே இந்த நிலைகட்ட மானிடரை, பாரதியார் தான் புதுக்கவிதைக்கு ஒரு வழிகாட்டி. அவர்தான் இயக்கத்தினுடைய ஒரு போராளியாக புதுக்கவிதைக்கு ஒரு வித்தகராக இருக்கின்றார். அதற்கு பிறகு பாரதிதாசன், அதற்கு காலகட்டத்திற்கு பிறகு பல்வேறு கவிஞர்கள் இருக்கின்றார்கள். இவரை பொறுத்தளவிலே நமது அன்புக்குரிய ஜனார் சொன்னது போல கண்ணதா எந்த ஒரு மனிதனும் எந்த சமூக சங்க இலக்கியத்தை தொடாமலோ, சங்க இலக்கியத்தின் கருத்துக்களை தொடாமலோ, அல்லது ஏற்கனவே வாழ்ந்திருக்கக்கூடிய கவிஞர்களை பற்றிய சிந்தனைகளை தொடாமலோ கவிதைகளை ஆற்ற முடியாது, எழுத முடியாது. ஜனா அவர்கள் சொன்னார், இவர் இயற்கையை பற்றி பேசவில்லை என்று. அது நடையாட் அந்த தலைப்பிலே மிக அற்புதமான, நான் வரும்பொழுது படித்த பொழுது கிட்டத்தட்ட தாகூர்னுடைய நினைவுதான் எனக்கு வந்தது. நிலாவை பற்றி பார்க்கும்பொழுது நான் சொல்கின்றேன், நடையாற்று பேஜ் நம்பருங்க. அதுல சொல்லுவார், இயற்கை பற்றி மிக அற்புதமாக வர்ணித்து
இருக்கின்ற வார்த்தையானது மிக அற்புதமான வார்த்தையாக இருக்கின்றது. அந்த மசூதி மசூதி திறந்துவிடப்பட்டது, அங்கு ஜாதி மதம் இல்லை என்று சொல்கின்றார். எல்லோருமே அந்த வெள்ளத்திலே ஒரு யூனிபிகேஷன் இருக்கிறது என்று சொல்கின்ற ஒரு கவிஞனுடைய ஒரு இயல்பு தன்மையை தவிர நாம் சிந்திக்கின்றோம், ஆனால் அதை கவிதை வடிவிலே வர வேண்டும் என்பதுதான் ஒரு கவிஞனுடைய சிறப்பு. அடுத்ததாக நந்தனாரையும் அனிதாவையும் இணைத்து விட்டார். நீட்டு தேர்விலே இவர் சொல்வது கரெக்டு தான். அவர் மிக அவருடைய மனதிலே ஆழ்ந்த மனக்க மன மனத்திலே கடவுள் என்பது ஒரு மூடத்தனம், கடவுள் நம்பிக்கை சரியானதல்ல என்ற ஆழ் மனத்திலே இவருடைய எண்ணம் இருக்கின்றது புலனாகிறது. ஏனென்றால் நந்தனார் தீ வைக்கப்பட்டார், அனிதாவும் தீ வைத்துக் கொல்லப்பட்டார் என்பதையும், நீட்டு தேர்விலே இருக்கக்கூடிய அனிதாவுடைய தற்கொலையையும் நந்தனாருடைய அந்த நந்தனார் எப்படி போனார் என்று மிகப்பெரிய ஒரு ஒரு சிதம்பர ரகசியம். ஆனாலும் கூட நந்தனாரையும் அனிதாவையும் இணைத்து சொல்லக்கூடிய தன்மை இருக்கிறது என்று சொன்னால் அதிலே, ஆனால் கடைசியாக அவர் நம்மிடம் மாட்டிக்கொண்டார். கடவுள் கடைசி கவிதையிலே என்ன சொல்கின்றார்னா, தாத்தா நம்ம மாதிரி தாத்தா எல்லாம் எனக்கு சிக்கன பிடித்தேன் எங்களும் தருவதில்லை இனியே என்று ஒரு தாத்தா பாடுவதும், ஏன்னா வயசானா நம்ம ஒரு சிந்தனை இருக்கும், குழந்தைகளுடைய ஒரு சிந்தனை இருக்கும் என்பதற்கு சிக்கன பிடித்தேன் எங்களும் தருவதினியே என்று திருவாசகத்திலே இருக்கக்கூடிய சொற்களையும் அப்பர் பெருமானை பற்றியும் நந்தனாரை பற்றியும் உள்ளே சொல்லி இருக்கின்றார். கடவுள் மறுப்பு கொள்கை அடிப்படையாக இருந்தாலும் கூட சாதாரணமாக வயதான மக்கள் கடவுள் நம்பிக்கையோடு எப்பொழுதும் இருப்பார்கள் என்பது கடைசியிலே இருக்கக்கூடிய கவிதையிலே இருக்கின்றது. அடுத்ததாக நம்ம சினிமாவில் பார்த்ததுதான் ரேடியேஷன், காக்கை எல்லாம் குருவி எல்லாம் இல்லாமல் போனதை மிக அழகாக தெளிவாக குறிப்பிடுகின்றார். இன்னொரு விஷயம், பல நாடுகளிலே இந்த அறுவடை விழா இருப்பதை இவர் சுட்டிக்காட்டுகின்றார். அறுவடை திருவிழாவானது பல நாட்டு மக்களால் அறுவடை, அசாமா இருந்தாலும் சரி, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களிலுமே அறுவடை திருவிழாவை பற்றி பல நாடுகள் கொண்டாடுகின்றன என்பதையும் இங்கே இந்த கவிதையிலே இருக்க வைத்து வைத்திருக்கின்றார். ஒரு மனிதன், ஒரு கவிஞன் வாழுகின்ற பொழுது பல விஷயங்களை, சமூகம் சிந்திக்கக்கூடிய விஷயங்களை ஆணித்தரமாக சொல்லுவார்கள் என்று சொன்னால் அவன்தான் காலம் கடந்த கவிஞன். இந்த கவிதைகளிலே நூத்தி ஐந்து பக்கங்களிலே இருக்கக்கூடிய கவிதைகளே பல்வேறு வகையான சமூக பிரச்சனைகளை கவிஞன் கையாளுகின்றான். அதுதான் அவருடைய சிறப்பு. நான் மிகவும் ரசித்தது அல்லது சிரிப்பா புன்னகையுடன் படித்த ஒரு கவிதை, இந்த இறந்து விட்டால் பாடுவாங்க இல்லைங்களா, அந்த பாட்டை இவர் சொல்லுகின்றார். அது என்ன, பந்தலிலே பாவக்காய் இருக்கின்றதுல, அதிலே மகள் எனக்கு நீ இப்படி சொல்ல கொடுத்தியே, சொத்து கொடுக்க மறந்துட்டியேன்னு சொல்லாமல் சொல்கின்ற ஒரு புதுமையான ஒரு க கருத்தினை அங்கே நுழைவிக்கின்றார். எல்லாரும் அத மகள் பாடுகின்றார், ஐயோ ஒப்பாரி வைக்கிறார், என்னை வந்து நிறைய நகையை வச்சுட்டு போயிட்டேன். அப்ப என்னன்னா மற்றவர்களுக்கு வெளிப்படும் மாதிரி ஒப்பாரி பாடல்களிலேயே இந்த தொழிலுக்காக வந்து ஒப்பாரி பாடலுடன் இவர் கொஞ்சம் அடிஷனா, அதுதான் இவருடைய சிறப்பு. பையன் அப்புறம் ஓய்வு காலத்துல எல்லாரும் விட்டுட்டு போறாங்கிறதையும் நமக்கு மனைவி சொல்கின்றால், எல்லாம் கூப்பிடுறாங்க பையன் எனக்கு வாங்க வாங்கன்னு, ஆனா நம்ம முதியோர் இல்லத்திற்கு போ போறதான் பெஸ்ட்னு சொல்ற அளவுக்கு அங்கே கரெக்டாக தான் சொல்றாரு. ஏன்னா எல்லாரும் வெளிப்படையா சொல்ல முடியல, கவிஞன் கவிதை மூலமாக சொல்கின்றார். ஆ முப்பத்தொன்பது நமக்கு அறுபது வயதுக்கு மேல ஆகி போச்சு. ஆனா இவருடைய கவிதையிலே பாரதி ராஜா இருக்கின்றார், கண்ணதாசன் இருக்கின்றார், சங்ககால இலக்கியங்களில் இருக்கக்கூடிய தொல்காப்பியத்தில் இருக்கக்கூடிய புலமை அல்லது சங்க இலக்கியங்களில் இருக்கக்கூடிய புலமை இருக்கின்றது, காதலும் இருக்கின்றது, குடும்பமும் இருக்கின்றது, குழந்தைகளும் இருக்கின்றார்கள் என்று தனி மனித வாழ்விலே ஃபேமிலி பற்றி இங்கே பல கவிதைகள் இடம்பெறுகின்றன. சமுதாயத்திலே இன்றைக்கு இருக்கக்கூடிய அவர் வாழ்ந்த காலத்திலே கணித்த அல்லது பார்த்த அதையே சொல்றார் அணிந்துரையில, அதை அழகுபட சொல்லுகின்றார். எனவே பந்தலிலே பாவக்காவை மறக்காமல் இந்த எல்லா ஒவ்வொரு மூங்கிலும் புல்லாங்குழல் என்ற அற்புதமான தலைப்பு. ஆனால் இந்த கவிதையிலே நான் கண்டுகொண்ட ஒரு வேறுபாடு என்னவென்றால், ஒரு கவிஞன் ஒரு கருப்பொருளைத்தான் எடுத்து ஒரு கவிதை எழுதுவார். ஆனால் இவர் அதற்கு மாறுபட்டு பல்வேறு கருத்துக்களை, இந்த நாலு குழந்தைகள் அஞ்சு குழந்தைகள் ஒரே பிரசவத்தில் பிறக்கும் இல்லையா, அதை போல பல்வேறு கருத்துக்களை ஒரு கவிதையிலே வடிவமைப்பது என்பது மிக கடினமான விஷயம். ஆனால் இந்த கவிஞன் இதை ஒரு புதுமையான கவிதையாகத்தான் நான் கருதுகின்றேன். இந்த பல கவிதைகளிலே பல்வேறு கருத்துக்களை ஒரே கவிதையிலே வடிவமைப்பது என்பது மிக கடினமானது. என எனவே ஒவ்வொரு மூங்கிலும் இதற்கு மேல் என்றால் மாதமோ சித்திரை, மணியோ பத்தரை, உங்களுக்கோ நித்திரை என்று என்னை அடிக்க வந்து விடுவீர்கள்.
இப்படிப்பட்ட நமது துறையிலே ஆற்றல் மிகுந்த ஒரு கவிஞன் ஒவ்வொரு மூங்கிலும் புல்லாங்குழல் ஆவதற்கு அற்புதமான கவிதையை படைத்து பல்வேறு வகையான இலக்கிய சிந்தனையை நமக்கு தந்து அல்லது உலகத்திற்கு சமுதாயத்திற்கு தந்து சிந்திக்கக்கூடிய நகைச்சுவையுடன் ரசித்து பார்க்கக்கூடிய பல கவிதைகள் மிக அற்புதமாக வடித்தெடுக்கக்கூடிய அந்த ஆற்றல் மரியாதைக்குரிய பெருமாள் சாமி அவர்களுக்கு இருக்கின்றது. இந்த வாய்ப்பினை எனக்கு தந்த அவர்களுக்கும் பொறுமையாக கேட்டு மகிழ்ந்த அல்லது உள்ளுக்குள்ளேயே ஏதாவது சிந்தனை செய்து உங்களுக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.